நாடக நூலிலே 7 நாடகங்கள் அடங்கியுள்ளன. அந்த நாடகத்தை, அந்த நூலை நான் பார்த்து அதன் முகவுரையை வாசிக்கும் பொழுது ஸ்ரீஸ்கந்தன் அவர்கள் எழுதியுள்ள அந்த அறிமுகமே, அதை இங்கே பிரிண்ட் செய்து கொண்டு வந்து எல்லோருக்கும் கொடுத்திருந்தால் அந்த புத்தகத்தின் உள்ளடக்கம் முழுவதுமே உங்களுக்கு தெரியும் வண்ணம் அவர் ஒரு சிறப்பான முகவுரையை எழுதியிருந்தார். அதை நான் வாசித்தேன். அந்த நாடகங்கள் முழுவதையும் எனக்கு வாசிக்க முடியாவிட்டாலும் ஒரு உதாரணத்துக்கான 2 நாடகங்களை எடுத்து வாசித்து பார்த்தேன். ஒன்று வாசுதேவனின் பிரத்யேக காட்சி, மற்றது வாக்லால் ஹார்வேயின் பிரத்யேக காட்சி. இந்த 2 நாடகங்களையும், இந்த 2 நாடகங்களும் அந்த நாடக நூலிலே இருக்கின்ற மற்ற நாடகங்களின் தரத்துக்கு சான்றாக அமைந்துள்ளன இருக்கும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். வாசுதேவனின் பிரத்யேக காட்சி எங்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்த, நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த
காத்திருப்பு. வாசுதேவனின் காத்திருப்பு.
வாசுதேவனின் காத்திருப்பு, எஸ், காத்திருப்பு நாடகம் நாம் எல்லோருக்கும், எமக்கு எல்லோருக்குமே தெரிந்த இந்த காணாமல் போனவர்கள் பற்றிய ஒரு நாடக வடிவம். அதை வாசிக்கும் பொழுது அதில் உள்ள யதார்த்த நிலை நாம் கிரகிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த யதார்த்த நிலை பெற்றோரின் பரிதவிப்பையும் விட இந்த யுத்தம் ஏற்படுத்தி இருக்கின்ற விளைவுகள், அந்த இன்னும் உணராமல் இருக்கின்றவர்கள் பற்றிய கோப உணர்ச்சி முதலியவற்றை தூண்டுவதாக நான் கருதுகிறேன். மிக சிறப்பாக எழுதப்பட்டிருக்கின்ற நாடகம். மற்ற இந்த பிரத்யேக காட்சி என்ற நாடகம் ஒரு தேர்ந்த பொலிட்டிக்கல் சேட்டையர் என்று நான் கருதுகிறேன். அதிகாரத்தில் உள்ளவர்கள் அல்லது மேல்தட்டு வர்க்கத்தில் உள்ளவர்கள் ஒரு ஏழையை எப்படி மூளைச்சலவை செய்கின்றார்கள் என்ற அந்த காட்சி மிகவும், அந்த சம்பவம் மிக தத்ரூபமாகவும் நகைச்சுவை உணர்வுடனும் எடுத்து கூறப்பட்டிருக்கிறது. அது உலகத்தின் கவனத்தை பெற்றதற்கு அது ஒரு முக்கிய காரணமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அதன் மொழிபெயர்ப்பும் மிகச் சிறப்பாக இருக்கின்றது. சில வார்த்தை பிரயோகங்கள் நமக்கு மனத்திலே அல்லது நாம் வாசிக்கும் பொழுதே எம்மிடம் ஒரு விதமான சிரிப்பை எமது உதடுகளிலே தவள விடுகின்றன. அத்தகைய இரண்டு நாடகங்களும் இந்த நூலிலே நான் வாசித்தறிந்தேன், அவற்றை உணர்ந்து கொண்டேன். அந்த நாடகங்களை வாசிக்கும் பொழுது சிறு சிறு நாடகங்கள், நாம் எப்பொழுதுமே எமது ட்ரெடிஷனலாகவே எமது பாரம்பரிய முறைப்படியே நீண்ட நாடகங்களை பார்த்து பழகியவர்கள், நீண்ட கூத்துகளை பார்த்து பழகியவர்கள். படிப்படியாக அவை ஒரு மணித்தியாலம் 2 மணித்தியாலம் என்று குறைந்து கொண்டு வந்தாலும் இந்த ஸ்கிட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற வடிவிலே அமைந்த இந்த நாடகங்கள் மிகவும் பலம் வாய்ந்தவை, பல செய்திகளை சொல்லக்கூடியவை, குறைந்த நேரத்திலே சொல்லக்கூடியவை. அநேகமாக உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கிற ஸ்மால் is beautiful என்ற ஒரு வாசகம், அது ஒரு பொருளாதாரம் சம்பந்தமான ஒரு நூலுக்கு இடப்பட்ட தலைப்பு. அது 70களின் ஆரம்பத்திலிருந்தே அது உலக ரீதியாக அந்த ஸ்மால் is beautiful என்ற வாசகம் மிகவும் பிரபல்யமடைந்து வந்தது. எல்லா துறைகளிலுமே இந்த ஸ்மால் is beautiful என்ற வார்த்தை பிரயோகம், அதன் அவசியம், அதன் சிறப்பு எடுத்துரைக்கப்பட்டது. எங்களுக்கு வானொலியிலே தயாரிப்பாளர் பயிற்சிகளை தரும்போது அதற்கென்று பிரத்யேகம் இந்த ஸ்மால் is beautiful என்ற தலைப்பிலேயே எமக்கு ஒரு பயிற்சி நெறி இடம்பெற்றது. எப்பொழுதுமே பெரிய விடயங்களுக்கு போக தேவையில்லை, நாங்கள் சின்ன சின்ன விஷயத்தை சொல்லியே ஒரு காத்திரமான கலைப்படைப்பை படைக்க முடியும். வானொலி தயாரிப்பிலே அது கவனிக்கப்பட வேண்டியது என்ற விஷயம் எமக்கு சொல்லித்தரப்பட்டது. அதே போன்று இந்த சிறிய நாடகங்களை பார்க்கும் பொழுது எனக்கு அந்த ஸ்மால் is beautiful என்ற வாசகம்தான் எனக்கு என் மனதிலே தோன்றியது. எப்பொழுதுமே இந்த மேடை நாடகம், நாம் சிறுவயதிலிருந்தே மேடை நாடகங்களிலே எமது ஊர் நாடகங்களிலே நடித்து பின்பு மேடை நாடகங்களெல்லாம் பார்த்து பழக்கப்பட்டு கொண்டு வந்தவர்கள். எமக்கு ஒரு பெரிய குறைபாடு அல்லது இடைஞ்சல் இருக்கிறது. இந்தியாவிலே இருக்கின்ற சினிமா அது எமது நாடக ரசனையின் மீது மிக ஆதிக்கம் செலுத்துகிறது. எம்மால் அதற்கு ஈடு கொடுத்து நாடகங்களை தயாரிக்க முடியாது இருக்கின்றது என்று நாம் ஆதங்கப்படுவதுண்டு.
அந்த ஆதங்கம் ஒரு விரக்தியான மன நிலையை எமக்கு தோற்றுவிக்கின்றது. எம்மை பொறுத்தவரையிலே நாம் சினிமாவிலும் நாட்டம் கொண்டு பலர் சினிமா திரைப்படங்களை எடுக்கின்றார்கள். எனக்கு தெரிந்த காலம் தொடக்கம் அந்த சினிமா படங்கள் எல்லாமே இது நாங்கள் இப்பொழுதுதான் ஆரம்பிக்கின்றோம் என்று சொல்லி, இப்போ எனக்கு தெரிந்த 60 வருஷமாக நாங்கள் இப்பொழுதுதான் ஆரம்பிக்கின்றோம், இன்னும் விருத்தி அடைவோம் என்று சொல்லி வருகிறார்கள். ஆனால் சினிமா என்ற கலையை வந்து மிகவும் பல விஷயங்கள் தேவைப்படுகின்ற, உதாரணமாக பொருளாதார ரீதியிலே நாம் மிக பலம் வாய்ந்தவர்களாக இருந்தால்தான் எமக்கு சினிமாவிலே நாம் ஏதாவது சிறந்த படைப்புகளை செய்ய முடியும். ஆனால் இப்போ அது எக்ஸப்ஷனல் இருக்கான சில பெரிய பொருளாதார விஷயம் இல்லாமலே, பணம் இல்லாமலே சிறிய செலவிலே நாடகம் படங்களை தயாரித்து சில நன்றாக கூட இருக்கலாம். அப்படியான உங்களுக்கு தெரியும், இந்த போனால் எடுத்த படம் உலக ரீதியிலே மிக பிரசித்தி பெற்றது. அதெல்லாம் எக்ஸப்ஷனல், அது ஒரு எப்போதாவது நடக்கக்கூடிய விஷயம். ஆனால் அது ஒரு துறையாக வளர்வதற்குரிய சனத்தொகைகள் பொருளாதார ரீதியிலே அந்த ஸ்ட்ரக்சர் இல்லை. அந்த ஒரு சினிமாவுக்கு செலவழிக்கக்கூடிய பணத்தை மீளப்பெறக்கூடிய அளவு எமது பொருளாதார நிலையில் மக்கள் தொகை மிக குறைந்த ஒரு தொகை. இந்தியாவிலே கோடிக்கணக்கான மக்கள் இருக்கின்ற இடத்திலே அது சாத்தியமாகிறது. ஆனால் எமக்கு உகந்த ஒரு கலை வடிவம் மேடை நாடகங்கள் தான் என்று நான் எப்பொழுதுமே எனக்கு தெரிந்தவர்களிடமும் அல்லது நான் பேசுகின்ற இடங்களிலே வலியுறுத்தி வருகிறேன். அந்த நாடகங்களிலே நான் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு முன்னேற்றத்தை அடைந்து கொண்டு வருகிறோம் என்று எனக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்பொழுது பாலேந்திரா, இங்கே உள்ள நாடக கலைஞர்கள் அவர்கள் செய்கின்ற படைப்புகளை பார்க்கும் பொழுது நாம் இந்த எமக்கான இந்த நாடக கலையை உருவாக்கலாம், அதற்குரிய அறிகுறிகள் தென்படுகின்றன என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் நான் அந்த சிறிய வகையிலே பர்சனலாக என்னை பொறுத்தவரையிலே அதில் பார்க்க ஒரு பெரிய வகையிலேயான தயாரிப்புகளை மேடையிலே தயாரிக்க வேண்டும் என்று நான் கருதுவதுண்டு. ஏனென்றால் மக்களை இழுத்து எடுப்பதற்கு அந்த அத்தகைய ஒரு தயாரிப்புகள், பாரிய தயாரிப்புகள் மேடையிலே நிகழ்த்தப்பட வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். நான் ஜெர்மனியிலே எனது திரைக்கதை பிரதி எழுதுகின்ற பயிற்சிக்காக நான் பேர்லினுக்கு சென்றிருந்த போது அங்கே இந்த சரஃபீனா என்ற இசை நாடகத்தை மேடையிலே பார்த்தேன். உங்களுக்கு பல பேருக்கு தெரிந்திருக்கலாம் சரஃபீனா என்ற அந்த இசை நாடகம். சோவாட்டோ என்ற அப்ரைசிங், அங்கே அந்த சவுத் ஆப்பிரிக்கா நாடகம் அது. அதிலே அங்கேயும் இந்த மொழி பிரச்சனை. ஆப்பிரிக்கான் மொழியை அவர்கள் பள்ளிக்கூடத்திலே கட்டாய மொழியாக திணிக்க அந்த சிறுபான்மை அப்பார்த்தேட் அரசாங்கம் முயன்றபோது மாணவர்கள் செய்த புரட்சி, அந்த இதை மிக தத்ரூபமாக பெரிய அளவில் உங்களுக்கு தெரியும். அந்த இங்கே இருக்கிறது டொரண்டோவிலே அத்தகைய பெரிய அரங்கங்கள். அந்த அரங்கத்திலே அந்த டேங்கை கூட உள்ளே கொண்டு வந்திருந்தார்கள். அந்த மியூசிக், அந்த வேகம், அவருடைய ஆப்பிரிக்கன் மியூசிக், அத்தகைய அதை சாத்தியமாகாது என்று தெரிந்தால் கூட அப்படியான நாடகங்களை தயாரிக்க வேண்டும் என்று நான் நாடகங்களை முழுதாக தயாரிக்காவிட்டாலும் நாம் அப்படியான ஒரு பெரிய விஷயத்தை செய்ய வேண்டும். அதற்கு இப்பொழுதுள்ள சூழல் எமக்கு இப்பொழுது எமது சமூக மாற்றம், நாங்கள் புலம்பெயர்ந்து எல்லா இடங்களிலுமே சேர்ந்திருக்கின்ற தமிழர்கள் சேர்ந்திருக்கின்ற ஒரு நேரம், அத்தகைய ஒரு முயற்சிகளை யாரும் பாலேந்திரா கூட அப்படியான ஒரு முயற்சியை எடுக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். அப்படியான சிறிய பெரிய நாடகங்களை செய்து மக்களின் அட்டென்ஷனை எடுக்க வேண்டும். சிறுவயதிலே நாங்கள் நடித்த நாடகம், நாங்கள் சிறுவயதிலிருந்தே நாடகங்கள் நடித்து வந்திருக்கிறோம். ஆனால் அந்த நாடகங்களிலே நாம் எங்களுக்கு பெரிதாக நடிப்பென்றொன்று இருக்காது, வசனங்களை பேசுவது மட்டுமே. உங்களுக்கு தெரியும், 2 மைக் கட்டியிருக்கும். நாங்கள் அந்த மைக் அடியிலே போய் அந்த வசனங்களை உரத்து பேசுவது தான் அப்பொழுது நடிப்பாக இருந்தது. அதிலும் அந்த சில அடிப்படை உணர்வுகளான வீரம், கோபம், அல்லது சோகம் என்றால் பெரிதாக அழுவது, இந்த மாதிரியான அடிப்படை உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற நடிப்பு தான் இருந்தது. அந்த நடிப்பில் எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றன. ஆனால் அதைத்தான் நாம் வந்து நாடகம் நடிப்பு என்று கருதி கொண்டிருந்தோம். நான் கொழும்புக்கு வந்த பின்னர் சிங்கள நாடகங்களை பார்க்க தொடங்கிய போதுதான் அது மட்டுமல்ல, நடிப்பிலே பல விஷயங்கள் இருக்கின்றன. மன உணர்வுகளை, உதாரணமாக விரக்தி, இயலாமை, பச்சாதாபம், கழிவிறக்கம், இந்த உணர்வுகளை எப்படி நடிப்பது என்று நாம் முந்தி நினைத்தே பார்ப்பதில்லை. அத்தகைய நடிப்புகளில் அந்த சட்டிலாக, அந்த நுணுக்கமாக அந்த உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய நடிப்பு நமக்கு தெரியாது. நாம் எப்பொழுதுமே லவுட், எல்லாரும் பலமாக பேசுவது, மைக்கில் போய் நாங்கள் இருந்து வசனத்தை ஸ்திரமாக உரத்து பேசிவிட்டால் அது நல்ல நடிப்பு என்று நாங்கள் கருதுகின்ற ஒரு சமுதாயமாகத்தான் இருந்திருக்கிறோம்.
இத்தகைய நுண்ணுணர்வுகளை, ஏமாற்றம், இப்படியான உணர்வுகளை வெளிப்படுத்திய முதல் நாடகமாக தமிழ் நாடகமாக நான் பார்த்தது கண்ணாடி வார்ப்புகள். அது ஒரு சிறப்பான ஒரு நாடகம். அந்த நாடகத்தை தெரிவு செய்ததே பாலேந்திராவின் ரசனையை நான் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. அந்த தாய், மகள், மகன், அதில் வருகின்ற நண்பர் ஒருவர், அந்த நாடகத்திலே வெளிப்படுத்தப்பட்ட உணர்வுகள் நாம் வழக்கமாக பேசுகின்ற உரத்த உணர்வுகள் அல்ல. அது மனத்திலே அடி விரக்தி என்ற உணர்வு, இவையெல்லாம் அந்த நாடகத்திலே வெளிப்பட்டமையால் தான் அந்த நாடகம் ஒரு சிறப்பான நாடகமாக அமைந்தது என்று நான் சொல்வேன். அந்த நாடகம் ஒன்றே போதும் பாலேந்திராவுக்கு. அது ஒரு மாஸ்டர் பீஸ் என்று நாங்கள் சொல்லலாம். மாஸ்டர் பீஸ் நாங்கள் நித்தியம் தயாரித்து கொண்டிருக்க முடியாது. அது சாத்தியமில்லை. திரும்பவும் எமது துறைக்கு வருகிறேன். எமக்கு தயாரிப்பாளர்களாக பயிற்சி தரும் பொழுது எமது பயிற்சியாளர் ராஜசுந்தரம் சொல்வார், நீங்கள் ரெகுலராக மாஸ்டர் பீஸ் தயாரிக்க முடியாது, அது எப்போதாவது தான் நடைபெறும். அது நீங்கள் நினைத்தும் செய்யலாம், அல்லது தற்செயலாகவும் அந்த மாஸ்டர் பீஸுகள் உங்கள் தயாரிப்பிலே வந்து வரும். நீங்கள் வேலையை ஒழுங்காக செய்ய வேண்டும், உங்களுக்கு தரப்பட்ட பணியை ஆர்வத்துடனும் ஈடுபாட்டுடனும் செய்ய வேண்டும், மாஸ்டர் பீஸ் தன்னால் வரும் என்று சொல்வார்கள். இது பாலேந்திராவின் மாஸ்டர் பீஸ். அது ஒன்று செய்தாலே அவர் இந்த நாடக உலகத்திலே, நாடக துறையிலே அவர் கணிக்கப்படுபவராக இருப்பார் என்பது. அப்படி பலர் இருந்திருக்கிறார்கள். அந்த மாஸ்டர் பீஸ் ஒன்றை மாத்திரம் அந்த மார்கரெட் மிஷேல் என்பவர் கான் வித் the wind என்ற அவருடைய நாவல், அவர் அந்த ஒரு நாவல் தானாம் எழுதினார். அது புலிட்சர் பரிசு பெற்று அதை விட அவர் வேறு ஒன்றும் எழுதவில்லை. ஒஸ்கா வைல்ட் அவர் பிளே, மற்றது நாடகம், கவிதைகள் எழுதியிருந்தால் கூட ஒரே ஒரு நாவல் எழுதியிருந்தார். அது ஒரு சிறந்த உன்னதமான நாவல் என்று கணிக்கப்படுகிறது. அந்த வகையிலே பாலேந்திரா அவர்களின் படைப்பிலே இந்த கண்ணாடி வார்ப்புகள் ஒரு முக்கிய படைப்பு. அதனால் ஈர்க்கப்பட்டு தான் நான் அதை வானொலியில் ஒலிபரப்புவதற்கும், ரூபவாகினி ஆரம்பிக்கப்பட்ட போது அதன் முதல் மேடை நாடகமாக அதிலே தயாரிப்பதற்கும் அதை முனைந்தேன். அதிலே அது மிக வெற்றியளித்த தயாரிப்புகளாக இருந்தன.
நாங்கள் இன்னும் எமது பார்வையை விரிவு செய்ய வேண்டும். எப்பொழுதுமே கலைப்படைப்புகள் என்பது சாதாரணமாக யதார்த்தம் என்று சொல்வோம். யதார்த்தத்தை அப்படியே காட்டுவதல்ல கலைப்படைப்புகள். யதார்த்தத்திலே ஒரு மெருகூட்டல் இருக்கும். அந்த மெருகூட்டல் என்பது எந்த அளவுக்கு செய்ய வேண்டும் என்பதிலே தான் கலைஞர்களின் திறமை இருக்கிறது. அதை நாங்கள் மிகவும் தாக்கத்துடன் செய்கிறோம் என்று அதை மிகவும் ஓவராக செய்வோம், அதிகமாக. அது இல்லாமல் ஒவ்வொன்று அழகு என்று எடுத்துக்கொண்டால், அழகு நாங்கள் கன்வென்ஷனலாக எங்களது அங்க அவயங்கள், புருவம், என்ன துறை போன்ற உருவம், மீன் போன்ற கண்கள், கோவை இதழ்கள் என்று அங்க அவயங்க அழகுகளை பற்றி பிரஸ்தாபிப்போம். அது மட்டுமல்ல அழகு. அந்த அழகு எங்கு வெளிப்படுத்தப்படுகிறது, அது வெளிப்படுத்தும் இடங்களிலே அது என்ன விதமான அபிப்பிராயங்களை ஏற்படுத்துகிறது என்பதும் தான் ஒரு கிரியேட்டருக்கு தெரிய வேண்டிய முக்கிய விஷயம். இப்போ பரதநாட்டியத்துக்கு ஒரு விதமான மேக்கப் செய்வார்கள், மெருகுபடுத்துவார்கள், பரதநாட்டியத்திலே அதை ஆடுவார்கள் மேடையிலே. அதே மேக்கப்புடன் நாம் ஆஃபீஸுக்கு போக முடியாது. அப்படி ஒரு ஆள் போனால் அவர் ஏதோ பிழை என்று தான் யோசிப்பார். ஆகவே எங்கெங்கு எங்கு அவற்றை பிரதிபலிக்க வேண்டும் என்று தெரிகின்ற அறிவு வேண்டும். இந்த எந்த விஷயம் என்றாலும் அப்படியான நுண்ணிய அவதானிப்புகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள் தான் கிரியேட்டர்ஸாக சினிமாவிலோ அல்லது நாடகங்களிலோ வர முடியும். ஆகவே நாங்கள் அத்தகைய நாடகங்களை தயாரிப்பதற்குரிய விஷயங்களை எப்படி ப்ரெசன்ட் பண்ணுவது, எப்படி கொடுப்பது என்பதை எல்லாம் யதார்த்த உணர்வு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். யதார்த்தம் என்பது அதை யதார்த்தமாக காட்டுவதிலே எந்த விதமான அது அப்படி காட்டுவதில்லை, காட்டவே முடியாது. அந்த லிமிட் என்ன என்று தெரிவது தான் எமதுடைய முக்கிய இதை. அதை இந்த கண்ணாடி வார்ப்பிலே நான் இதை சொல்வதற்கு காரணம், இத்தகைய விஷயங்கள் எல்லாம் அந்த கண்ணாடி வார்ப்பிலே இருந்தன. நான் அந்த கண்ணாடி வார்ப்பை மற்ற நாடகங்களை நான் பெரிதாக பார்த்திருக்கவும் மாட்டேன். பார்த்திருந்தால் ஒரு சில நாடகங்களை பார்த்திருக்கிறேன். இந்த நான் குறிப்பிட்ட இந்த இரண்டு நாடகங்களும் அந்த பாலேந்திரா செய்கின்ற நாடகங்களுக்கு சாட்சியாக அமைகின்றன.
பாலேந்திரா அவர்கள் தொடர்ந்து இந்த அது ஒரு விஷயம், ஆனந்தராணி அவர்களும் பாலேந்திரா அவர்களும் இணைந்து நாடகம் நடிக்க தொடங்கி இப்பொழுது 50 வருடங்களாகி விட்டது. அதன் குறிக்கும் முகமாகவும் இந்த புத்தக வெளியீடு நடைபெறுகிறது என்று சொல்கிறார் என்று தெரியப்படுத்தினார்கள். அது ஒரு பெரிய சாதனை. இப்போ ஸ்ரீஸ்கந்தன் அவர்கள் சொன்ன பொழுது நான் எம்மால் நினைத்து பார்க்க முடியாத 40-50 வருடங்கள் தொடர்ந்து அதை அதுவும் எமது சூழல், எமது அது ஒரு ப்ரொஃபஷன் இல்லை எங்களுக்கு. அதை நான் வானொலியிலோ தொலைக்காட்சியிலோ நாடகம் தயாரித்தது, அது எனக்கு சம்பளம் தருவார்கள், அது ப்ரொஃபஷன். அவர்கள் வெளியிலே இருந்து கொண்டு அந்த விஷயங்களை செய்வதென்பது அதன் மீது அத்தகைய ஒரு வெறித்தனமான அதீதமான காதல் இருந்தால்தான் அவற்றை செய்யலாம். அந்த வகையிலே பாலேந்திரா அவர்கள் மிகவும் பாராட்டப்பட வேண்டிய ஒரு சமூக கலைஞர். எனக்கு ஆனந்தராணி அவர்களை முன்பு அவர் மிக இளவயதிலே அங்கே நாடக கலைஞராக ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்திலே வந்த பொழுது எனக்கு தெரியும். எனது பல நாடகங்களிலே நடித்திருக்கிறார். நான் எக்ஸ்பெரிமெண்டல் என்று செய்த நாடகங்களிலே அவர் முக்கிய பாத்திரங்கள் நடித்திருக்கின்றார். பின்னர் பிரதான நாடகங்கள் நான் தயாரித்த போதும் அதிலே நடித்திருக்கின்றார். அவர் மிக ஒரு சிறப்பான கலைஞர். அங்குள்ள வாடைக்காற்று திரைப்படத்திலே நடித்த போது அந்த வாடைக்காற்று அந்த ஸ்க்ரீன் பிளே எழுதிய வாசகர் அவர்களுடன் நான் மிக நெருக்கமாக பழக்கத்தில் இருந்தேன். அந்த அந்த அங்கு நடைபெற்ற எல்லா விஷயங்களையும் நான் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அத்தகைய ஒரு கலைஞர் தம்பதிகள் அமைந்து இந்த விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மேலும் பல ஆண்டுகள் இந்த பணியிலே ஈடுபட்டு அவர்கள் மேலும் பல படைப்புகளை படைக்க வேண்டும். ஒரு பெரிய படைப்பு ஒன்றை உங்களுக்கு திறமை இருக்கிறது, அப்படி ஒன்றை நீங்கள் தயாரிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை விட்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.
நன்றி விக்னேஸ்வரன் அவர்களே. விக்னேஸ்வரன் அண்ணன் நாற்காலிகள், எந்தையும் தாயும், ஒரு பொம்மை வீடு போன்ற ஒரு முக்கியமான நாடகங்களை தயாரித்தவர். அவரும் பாலா அண்ணன் போல நுண்ணியமாக நுணுக்கமாக விடயங்களை செய்ய வல்லவர். சில காலத்துக்கு முன்பு இலங்கை வானொலியின் வரலாற்றை மிகவும் நேர்மையாக எழுதியவர். இப்பொழுதும் அது வேறு கோணத்தில் எழுதி கொண்டு இருப்பவர். அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து அரங்க நினைவலைகளுக்கு செல்ல இருக்கின்றோம்.
தமிழ் அவைக்காற்று கலைக்கழகத்தின் நாடகங்களை இலங்கையில் இருந்து பார்த்தவன் என்ற வகையில் பல பாலேந்திரா அண்ணன் ஆனந்தராணி அவர்கள் உச்சம் தொட்ட கலைஞர்கள், பல்வேறு நாடகங்கள் நடித்த கலைஞர்கள் இருந்த போதிலும் தமிழ் அவைக்காற்று கலைக்கழகத்தின் நாடகங்களில் ஒரு நாடகம் நடித்தாலும் அதில் சிறப்பு செய்து இன்றும் மனதில் இருக்கின்ற சில கலைஞர்கள் இருக்கிறார்கள். மலை நாடகத்தில் டாக்டராக வந்த சுகந்தன், கண்ணாடி வார்ப்புகளில் விருந்தாளியாக வந்த ஜெரால், மன்னிக்கவும் நாடகத்தில் அந்த தொழிலாளியாக வந்த நண்பனாக வந்த ராஜா, மற்றும் இன்னொருவரை நான் குறிப்பிட வேண்டும். அவர்தான் அந்த யுகதர்மம் நாடகத்தில் முதலாளியாக வந்தவர். அவரை எப்பொழுது திரும்ப காணுவேனா, நடிப்பாரா என்று எல்லாம் ஏங்கிக் கொண்டிருந்த நாளில் இன்று அவர் இங்கு அந்த யுகதர்மம் நாடக பாடலை பாடுவதற்காக வர இருக்கின்றார். வலியவர்கள் போராட போராட மெலியவர்கள் இறக்கின்றார் என்ற அந்த பாடல். அந்த பாடல் மிகவும் சிறப்பான பாடல். அந்த விழுகிற பொருட்களை விழவிடுங்கள், விழுந்தவை நட்டி உதை விடுங்கள் என்று எல்லாம் அந்த ஒரு தத்துவார்த்தமாக வரும். இந்த வரிகளை இலங்கை வானொலியை சேர்ந்த வாசுதேவன் என்ற ஒரு கலைஞர் எழுதியிருந்தார். இசையமைப்பாளர் கண்ணன் அதற்கு அருமையாக இசையமைத்திருப்பார். அந்த யுகதர்மம் நாடகத்தில் இந்த பாடலை பாடுகின்ற போது அந்த காலால் உதைக்கின்ற அந்த காட்சியும், பின்னுக்கு கூலி பதுங்கி பதுங்கி வருவதை பார்த்து பயப்பட்டு கொண்டு ஏன் பின்னுக்கு நிற்கிறாய் என்று அந்த சினக்கின்ற காட்சியும் என் மனக்கண் முன்னால் இருக்கின்றது. அவரை மேடை கலைக்கின்றேன். அதனைத் தொடர்ந்து போகிற வழிக்கொன்று என்ற நாடகத்தின் நினைவலைகளை இங்கு வாசித்து காட்டுவார்கள். போகிற வழிக்கொன்று என்ற நாடகம் ஹரோல்ட் பிண்டர் எழுதியது. அது உடம்பால் சும்மா அடித்து கடித்து சித்திரவதை செய்யாமல் ஒரு கைதியை எவ்வாறு வார்த்தைகளால் சித்திரவதை செய்வது என்ற ஒரு நாடகம். அதனைத் தொடர்ந்து நாங்களெல்லாம் அறிந்த அந்த பிரத்திய காட்சி மன்னிக்கவும் நாடக பகுதியும் பாலேந்திரா ஆனந்தராணி அவர்கள் பங்கு பற்றி வாசிப்பார்கள்.